அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். ஜூன் 2, 2025 பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அறிவித்திருந்த நிலையில், திட்டமிட்டபடி அன்றைய தினமே பள்ளிகள் திறக்கப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அதன்படி பள்ளிகள் திறக்கப்பட இன்னும் ஒரு சில நாட்களே உள்ள நிலையில், பள்ளிகளுக்கு பள்ளி கல்வித்துறை வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. பொதுவாக தமிழகத்தில் மே மாதத்தில் கோடை விடுமுறை அளிக்கப்படும். மே மாதத்தில் வெயிலின் தாக்கம் மிக கடுமையாக இருக்கும் என்பதால் முழு ஆண்டு தேர்வு முடிந்ததும் அந்த ஒரு மாதம் மாணவர்களுக்கு விடுமுறை அளிக்கப்படும். தமிழகத்தில் ஏப்ரல் 25, 2025 வரை 1 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வுகள் நடைபெற்ற நிலையில், அதற்கு அடுத்த நாளில் இருந்து மாணவர்களுக்கு கோடை விடுமுறை அளிக்கப்பட்டது. அப்போது ஜூன் 2, 2025 அன்று கோடை விடுமுறை முடிந்து மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவித்தது. மே மாதத்தில் சற்று வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில், வெயிலின் தாக்கத்தை பொறுத்து பள்ளிகள் திறப்பு தள்ளிப்போகிறதா என அறிவிக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவித்திருந்தார். ஆனால் மே மாத இறுதியில் மெல்ல மெல்ல வெயிலின் தாக்கம் குறைந்த மழை பொழிய தொடங்கிய நிலையில், திட்டமிட்டபடியே ஜூன் 2, 2025 அன்று பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. பள்ளிகள் திறப்பு குறித்த பள்ளிக் கல்வித்துறையின் அறிவிப்பில் கூறியுள்ளதாவது: முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அனைத்து மாணவர்களுக்கும் தரமாகவும் தாமதமின்றி வழங்கப்படுவதையும் உறுதி செய்ய வேண்டும். மதிய உணவு இடைவேளை முடிந்த பிறகு சிறார் பருவ இதழ் படிக்க வேண்டும். மாணவர்களுக்கு பள்ளி வளாகத்தை தூய்மை செய்வது, வார ஒரு முறை நன்னெறி வகுப்பு நடத்த வேண்டும். செவ்வாய்க்கிழமைகளில் போதைப் பொருள் எதிர்ப்பு குறித்து விழிப்புணர்வை மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும் என்று அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.